கிறிஸ்துவில் பிரியமானவர்களே,
இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு சுக வாழ்வு. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, சுகத்தை விரும்பாதவர்கள் இந்த பூலோகத்தில் யாருமே இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, சுக வாழ்வை இயேசு நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். சுக வாழ்வு கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் இன்றைய தினத்தில் அறிந்து கொள்ளப் போகிறோம். வியாதியின் மேல் வியாதி, சுகவீனத்திற்கு மேல் சுகவீனம், தாங்க முடியாத பலவீனங்கள் மனிதனுடைய வாழ்க்கையை ஒடுக்கும்போது தான் சுகத்தின் அருமையையும் ஆரோக்கியத்தின் அருமையையும் ஒருவர் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நிழலில் அருமையை வெயிலில் தான் தெரியும். காரணம், வெயில் கொடுமையாக இருப்பது நிமித்தமாக நிழலை அண்டி செல்லும்போது அது எவ்வளவு நமக்கு அருமையாக இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாதபடி ஆரோக்கியமாக வாழ்கிற மனிதன் கர்த்தர் கொடுத்த ஆரோக்கியத்தை எண்ணி பார்த்து கர்த்தருக்கு நன்றி செலுத்துவதில்லை. நோய் வந்து ஒடுக்கும்போதே கர்த்தரை தூஷித்து விடுகிறான், அவமதிக்கிறான். எனக்கு ஏன் இந்த வியாதி என்று முறுமுறுக்கவும் செய்கிறான். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் அதில் எட்டாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அப்போது விடிய கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னா முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்று. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆரோக்கியம் ஆரோக்கியமுடையவர்களாய் விளங்க வேண்டும், இருக்க வேண்டும், ஜீவிக்க வேண்டும் என்பதை குறித்து பார்க்கும்போது கர்த்தருடைய நோக்கமும் சித்தமுமாய் அது இருக்கிறது என்று பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தர் நாம் சுகபலமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புவதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதற்காக அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் சுகபலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த சித்தம் எப்படி கிரியை செய்கிறது என்று பார்க்கும்போது இங்கே நாம் வாசிக்க முடியும். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாயங்களில் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். எனக்கு அருமையானவர்களே, நோய் வந்த பின்பு கர்த்தருடைய கிருபையால் நமக்கு கிடைப்பது தெய்வீக சுகம். வியாதியே வராமல் இருப்பது தெய்வீக ஆரோக்கியம் என்று சொல்லலாம். எனவே யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே கவனமாய் நாம் வாசித்து பார்க்க வேண்டும். அங்கே என்ன சொல்லுகிறது என்றால், கவனமாய் கேட்டு செம்மையானவைகளை செய்து கட்டளைகளுக்கு செவி கொடுத்து நியாயங்களை கை கொண்டால் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஒரு செய்தியை நான் புத்தகத்திலே நான் வாசித்தேன். ஒரு தேவ மனிதன் இவ்விதமாக அவர் சாட்சியை படிக்க எனக்கு கிருபை கிடைத்தது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதாகவும் அவருடைய ஊழியத்திற்கு தங்களை தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்ததாகவும் அப்போது தான் ஊக்கமாய் ஜெபித்ததே என்னவென்று பார்க்கும்போது, ஆண்டவரே, நான் உம்முடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் செய்ய விரும்புகிறேன். எனக்கு நோயே வியாதியோ பலவீனமோ வராதபடி காத்து கொள்ளும் என்று ஜெபித்தாராம். அவ்விதமாக அவர் ஜெபித்த பின்பு அந்த நாள் முதல் நோய் எதுவுமே அவருக்கு வரவில்லை. பூர்ண சுகத்துடன் ஐம்பது வருடங்கள் கழித்து அதற்கு பின்பாக அவர் கர்த்தரிடத்தில் கடந்து போனார் என்று அந்த சாட்சியை நான் படித்தேன். எனக்கு அருமையானவர்களே, சுக வாழ்க்கையை விரும்பினால் மட்டும் அது போதாது. நாம் அதற்கு நிபந்தனைகளையும் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. அந்த நிபந்தனைகள் என்ன என்று பார்க்கும்போது வேதத்தில் மிக்க தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஒன்று பார்க்கும்போது தேவ சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும் என்று பார்க்கிறோம். இரண்டாவது பார்க்கும்போது அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்ய வேண்டும். மூன்றாவது பார்க்கும்போது அவருடைய கற்பனைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். நான்காவதாக பார்க்கும்போது நியாயங்கள் யாவையும் கை கொள்ள வேண்டும் என்று நிபந்தனையை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, சுக வாழ்வு தேவன் கொடுக்க வாஞ்சையாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் இப்பொழுது வாசித்தோம். காரணம், தேவன் அதை விரும்புகிறார். நாம் அனைவரும் சுகத்துடனே சந்தோஷத்துடனே இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி அவைகளை நமக்கு கொடுக்கவும் வாஞ்சையாய் இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே வேதத்தில் நாம் வாசிக்கும் போது நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பி சுக வாழ்வு என்று சொல்லி இங்கே அவர் வேதத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது மிக தெளிவாய் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்போது, அப்போது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளித்து என்று பார்க்கிறோம். சுக வாழ்வை தரக்கூடிய தேவன் சில நிபந்தனைகளையும் கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுத்தர வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. அவைகளை குறித்து நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும்.
எவ்விதமாக நாம் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்பதை குறித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் அதில் நாம் பார்க்கும்போது ஆறாம் அதிகாரம் ரெண்டு மூன்றில் விதமாக பார்க்கிறோம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருக்கும் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்கு தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், அது நியாயம் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவர் சுகவாழ்வை தர வாஞ்சையாயிருக்கிறார். நாம் அவருடைய கற்பனைகளுக்கு செவி சாய்ப்போம். அது நமக்கு மிகுந்த கடினமானது ஒன்றுமே இல்லை. காரணம், தேவனுடைய சத்தத்துக்கு கவனமாய் கேட்க அது பெரிய காரியம் இல்லை. நாம் கேட்க முடியும், அவருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்ய முடியும். அது நமக்கு கஷ்டமில்லை. அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுக்க வேண்டும். அது நமக்கு தூரமானதல்ல. நியாயங்களை யாவையும் கை கொள்ள வேண்டும். அது முடியாத காரியம் அல்ல, அது கூடுமான காரியம். எனவே தேவஜனம் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ள நிபந்தனையை கை கொண்டு சுகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.